நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேம்பார் தான். ஃபுல்லாக வேம்பாராக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா வேம்பாரில் மீன் பரவாயில்லாமல் அடிக்குது. பாறையாக இருக்கட்டும், சாவாலையாக இருக்கட்டும், இந்த இடத்துல தான் நல்லா பிடிச்சிருக்கோம். அதனால இப்போ ஒரு வாரம் 10 நாளுக்கு மேலே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. நீங்கள் பார்க்குற வீடியோஸ் ஃபுல்லாகவே வேம்பாரில் தான் அதிகமாக போட்டிருப்போம். என்ன காரணம்னா ஒரு சைடு மீன் இறங்குச்சுன்னா அதிகமாக அந்த இடத்துல மீன் பிடிபடும். அதனால இந்த இடத்துக்கு படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. வேணுங்கிற நண்பர்கள் வந்து போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு அந்த வகையில் எவ்வளோ மீன் பிடிக்கிறோம், எப்படிலாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி ஒரு வழியாக ஒன்று பிடிச்சிட்டாரு. இதுக்கு முந்தைய பதிவில் வந்து தம்பியால் பிடிக்க முடியல. இன்னைக்கு எதில் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. இல்லை அங்கே பாரு சாவால், அங்கே ஃபைட்டை கேளு, நிறைய கேளு. பிடிச்சாச்சா? ஆ ரைட்டு, தூக்கல தூக்கு தூக்கல தூக்கல. தம்பி ஒன்று பிடிச்சாரு, அதில் அந்த அக்கா ஒன்று பிடிச்சிருக்காங்க. அந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க. செல்வனை வீட்டுக்காரம்மா போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அங்கே பிடிச்சது வருது வருவாங்க.
இந்த அந்த வருது மீன், நம்மள தான் கிராஸ் பண்ணி வருது. இந்த பாருங்க. அறைய கேளு. எதுல சபிக்கலையா? ஆமா சபிக்கிறதா அடிக்கி கொல்லு. சபிக்கல அறைய கேளுங்க. வேற லெவலு. Super super super. ஆனால் சபிக்கல வந்து பிடிக்கும்போது கவனமாக பிடிக்கணும். ஏன்னா பக்கத்தில் உள்ள முள் நம்ம கையில் அடி ஏறிடும். அதில் தான் ரொம்ப கவனத்தை செலுத்தணும்.
சிக்கன் சொருமி தான் வந்துடும்.
பரவாயில்லையே. ஆனால் ஏதாவது கட்டா வரக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. போனால் போகுது, வர்ற வரைக்கும் லாபம். அநேகமாக ஒரு 4-5 சர சரம் சொருனாலும் சொருன்னு நினைக்கேன்.
சுத்துறா
என்னாச்சு வரலையா?
கையில் கொஞ்சம்
ரைட்டு, ரெண்டு மீன். செல்வண்ணா ஒன்று பிடிச்சிருக்காங்க, அந்த அக்கா ஒன்று பிடிச்சிருக்காங்க, மேனேஜர் ஒன்று பிடிச்சிருக்காரு, நம்ம ஒன்று பிடிச்சி இந்தா போட்டிருக்கோம். நம்ம தான் மொத மீன் நண்பா, சாவாலை. ஓகேங்களா? அடுத்து செல்வன் ஒன்று பிடிச்சா பாருங்க. நம்ம தள்ளி நின்னோம், அங்கிட்டிருந்து இங்கே வந்து அங்கே அடிச்சிருக்கு. அதையும் எதில் அடிச்சிருக்கு? சபிக்கு தானா? ஹேர்டு ஒன்லி சபிக்கில தான் மாட்டுது. கட் பண்ணிட்டா? ஆ, 3 முள்ளா? ஒரு முள் போயிட்டு. அதை பாருங்க, சபிக்கில தான் அடிச்சிருக்கு. யாருக்குன்னா இதில் ஒரு முள் கட்டியிருந்தாங்க, முள்ளை தூக்கிட்டு போயிட்டு.
எங்களையும் எடுத்து போட்டு விட்டுருவாங்க.
ஆ போட்டுருவோம்.
பார்வையாளர்னு.
ஆமாம் போட்டுருவோம் போட்டுருவோம். நம்ம மீன் பிடிக்கிற பார்வையாளர் எவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க.
தூத்துக்குடி தூண்டில் மீனவன்.
சேனல் பேரே தெரியாமல் பார்க்கட்டீங்களே.
நம்ம போட்டதுக்கு டக்குனு வந்து பாவஸ் ஆயிரும்.
சரி, அடுத்து ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். நான் சபிக்கப்படும் போது அது பல்லு பட்டு கட்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜிக்கே அந்த பாடு படுத்துது, சபிக்கு என்ன நிலைமை ஆகும். ஆனால் என்ன ஒரு 10 முழு செட்டப் இறக்கியிருக்கணும், அடுத்தடுத்து சரி இருக்கும். அது வச்சிருப்பீல சின்ன சபிக்கு, அதை கதை போட்டு இழுத்துற வேண்டியதானே, சரஞ்சரமாக தொங்கிட்டு தானே பார்த்துட்டு.
ஒன்று தானே அடிக்குது. ஒன்று ரெண்டு ஏறுனுச்சுன்னா
மீன் விசேஷமாக இல்லை. போன வீடியோவில் போடும்போது கூட பரவாயில்லாமல் பட்டுச்சு, இப்போ ஒன்றும் விசேஷமாக இல்லை.
மீனை முடிச்சு என்ன செய்வாங்க?
தம்பி அந்த பக்கம் போட்டுட்ருக்காரு. நம்ம ஒரு மீன் பிடிச்சிருக்கோம், தம்பி ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க, செல்வனும் 3 மீன் பிடிச்சிருக்காங்க.
எனக்கு ஒரு மீன் அடிச்சு
எனக்கு ஒன்று அடிச்சுது, அந்த வருது பேப்பர் மாதிரி.
நம்ம அண்ணன். இது ரெண்டாவது மீன்.
நம்ம புள்ள பேப்பர் அடி தான், கர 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 கரகன்னு மேலே ஒன்று இல்லை வாவடியே.
அவன் சுத்துறான் பாருங்க, குதிக்க பாருங்க.
சாவால அடி, சாவாலா சாவாலா சாவாலா. எப்படி அடிச்சிருக்கான் பாருங்க.
கோபப்படாத.
கோபப்படாதே. இப்ப தெரியும் பாருங்க. ஆனா இவனு டக்குன்னு பிடிச்சி கரையாத்தோண்டு சாட்டை மாதிரி அடிக்கலாம் தம்பி. இந்த மாதிரி சப்பு சப்புன்னு அடிச்சு கொடுத்தானா கையில. கரெக்டான ஊக்கம், நல்ல சைஸ். Wow, super size.
சவாலை.
சவாலை சவாலை. அடி வின்ஸ் எப்படி போகுது பாருங்க.
ஆமாம், கட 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 அலை மாதிரி, கடல் அலை மாதிரி வளையறான்.
இல்லை நில்லு. வின்ஸ் சூப்பராக இருக்கு.
நின்றுட்டான்.
ஏன்னா அந்த இது மேலே உள்ளது அப்படியே விழு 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 விழுன்னு மின்னு அப்படியே.
இந்த வாழை
வாவ். ஆனால் இந்த பல்லு பட்டா இன்னொரு விஷயம் இருக்குது, ப்ளீடிங் ஆகிறது நிற்காது. அது முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த பல்லு பட்டுச்சுன்னு வைங்களேன், ப்ளீடிங் நிற்காது. கொஞ்ச நேரத்துக்கு ப்ளீடிங் போயிட்டு தான் இருக்கும். ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும். பாய்சன் கிடையாது, சரிங்களா? சரி, ரைட், ஓகே.
அடுத்ததா அடிக்கான்னு பார்ப்போம்.
தூக்கிட்டாங்கப்பா ஒரு மீனை. ஏய், எவ்வளோ நேரம் கழிச்சு என்ன ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வந்து அடிச்சிருக்கனே.
வந்தவன் ரிட்டர்ன் ஆனாந்தல மேல வந்து விட்டுட்டு போனான்.
ஆ
அவன் சிக்கு, அவன் சபிக்க பிடிக்க வந்திருக்கான், சிக்கல.
ஜிக்கில் அடி ஏறிட்டு அறைய பாருங்க எப்படி தொங்குது. ஃபால்ஸுக்கு கண்ணு எதிரே கல்லுக்கிட்ட வந்து அடிச்சிருக்கு.
வந்து சூப்பரா இருந்ததுல அப்படி மேல வந்துட்டு சல்லுன்னு பாறை அடிச்சிட்டு போன மாதிரி வந்து அடிச்சான்.
ஆனால் இன்னைக்கு பெரிய அளவில் பிடிக்கல. நான் தண்ணி கலங்கிருச்சு, மீன் இல்லையா என்னமோ தெரியல. பாருங்க என்ன வருத்தம் வருது பாருங்க. இந்த மீனை பிடிக்க முடியலன்னா பல்லு பட்டுருமோன்னு ஒரு சின்ன பயத்தோடு தான் இருக்க வேண்டியிருக்கு.
இல்லை ஏறல அப்படின்னா
இப்போதான் சிக்கல இருக்கா? மற்ற நேரம் ஃபுல்லாக சபிக்கல தானே பிடிச்சியே?
இது ரெண்டாவது மீன் சிக்கல.
ரெண்டாவது மீன் சிக்கலையா? ரெண்டு மீன் அப்போ சபிக்கலையா?
ரெண்டு மீன்.
4 மீன் பிடிச்சிட்டியே.
இது அஞ்சாவது மீன்.
அஞ்சாவது மீனா? அப்போ நாங்கள் லீடிங் விட்டுட்டோம். இன்னைக்கு நாங்கள் ஒன்றும் இல்லை நண்பா, நாங்கள் 2 மீன், தம்பி வந்து 1 மீன், செல்வன் 5 மீன். என்னென்னா அந்த சபிக்கு தான் காரணம். ரைட்டு, அவங்க வெளியே கிளப்பும் போது தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கு. சே, இந்த ரவுண்டு ஜிக்கு தான்.
ஆடு அழுவ வளைஞ்சது.
ஆமாம், அது வாயில் கரெக்டாக அடி வாங்கியிருக்குல.
சபிக்கு பூரா காலி.
புறங்காடியா ஒன்று தான் இருக்கா? முடிஞ்சு. 4 முள்ளா இருந்துச்சு. ஆ, சபிக்கு
ஆமாம், 3.
3 முள்ளு சபிக்கியா 4 முள்ளு சபிக்கியா?
சரியா
அட்டியை பாருங்க, வாழில் சப்பு சப்பு சப்புன்னு வாழை வச்சு எப்படி அடிக்க பாருங்க. அதை பாருங்க, நான் முத முதல்ல காட்டும்போது ஒரு சபி கத்துருந்துச்சு, அதுக்கப்புறமும் ஒன்று போச்சு, ஒன்று தான் மிச்சம். இது என்ன ஆகும்னா அதோட பல்லு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த இடத்துல ஏற்றி பிடிக்கும்போது சபிக்கோட கட் பண்ணிட்டு போயிடும். இந்த கட்டாக இருக்குது பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்க, சபிக்கு மட்டும் இல்லையா, கரெக்டாக கத்திரிக்கோல் அடித்த மாதிரி அடிச்சிருப்பான் கரிச்சின்ட்டு. இதான் இதில் நடக்கும். ஏன்னா அதில் வந்து ஸ்டீலில் இருக்கும், அதனால் கொஞ்சம் தாங்கும். மேலே வந்து வெறும் நரம்பு வச்சு தான் கட்டியிருப்பான், அதனால் கரெக்டாயிரும். அவ்வளோதான், கட் பண்ணி விட்டாச்சு, முடிஞ்சிச்சு. அந்த ஒரு சபிக்கும் எந்த மீனாக எடுக்கும் பாருங்கள், மொட்டையாயிரும் பாருங்க, அதையும் காட்டுறேன்.
எடுத்திருக்கு.
ஆனால் கட்டாகலை.
காவலை
இன்னொரு மீன் வெளியே வந்துட்டு தான் கட்டாகுமா என்னமோ.
அம்மா நானுக்கு ஒரு மீன் அடிச்சிட்டு
அடித்து விட்டேன். வெகு நேரம் வெகு நேரம் அடிக்கிறதுக்கு உட்கார்ந்துருந்து நான் சுத்தி இருக்கேங்க.
என்னது இந்த அந்த
எம்மா எம்மா, என்ன ஃபிஷ் இது? இது வந்து வாழை மீன், வாழை.
சாவாலை வாழை மீன்.
வா, மூணாவது மீன் இப்போதான் பிடிச்சிருக்கேன். செல்வனா கணக்கு இல்லாமல் போயிட்டாரு. பார்த்துப்பா, கீழே விழுந்துடாத.
கோவப்படாத கோவப்படாத.
ரிப்பு நிறைய பாருங்க, சப்பு சப்புன்னு அடிக்காம பாருங்க. சாட்டையா சொல்லட்டுமா சொல்லட்டுறான். இல்லை ரொம்ப போர்ஸா இருக்கான்டா.
ஆமா
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, இங்கே பெரிய வாய் கிழிஞ்சு கிழிச்சில பாருங்க,
அவ்வளோதான், மாட்டின பிறகு ஒன்றும் இல்லை. ஆ ரெண்டு துண்டா போயிட்டு
சரியா எனக்கு பாருங்க.
பாத்தியா?
நல்ல ஊக்கப்பு. வர முடிக்கண்டா.
கீழ்நாடியில் நல்லா ஏறிட்டான்.
வெற்றி.
வாய் தான் 3 துண்டாயிட்டு.
வாயே 4 துண்டா கிழிச்சி மீனை பிடிச்சாச்சு எப்படியோ.
எப்படி இருக்கு பத்தியா மீன் மீன்?
வெற்றிகரமான செயல்.
எல்லுன்னு அடுத்த ஒரு மீன் அடிச்சுட்டு. என்ன மீன்? பாறையா? அவன் தானா? வாழை தானா?
நல்ல சூப் போட்டு மீன் வர்றதை காட்டு, சூப் போட்டு.
தண்ணிக்குள்ள பாரு.
அந்த வரானே தண்ணிக்குள்ளக்க பாம்பு மாதிரி, சில்வர் பாம்பு மாதிரி பறந்து வரானே.
அதேதான் அவர் காட்டுல தான் இன்னைக்கு நல்லா சாமி கும்பிட்டு வந்திருக்காரு செல்வனை. எங்களுக்கு ஒரு பக்கமா ஆய் வைக்க மாட்டேங்கி, எந்த சிக்க போட்டாலும் எடுக்கு.
வெயிட்டா இருக்கு. பாத்தீங்கன்னா இருக்கு சைஸா.
அவ்வளவுதாங்க, முடிச்சு விட்டாங்க செல்வன் இன்னைக்கு.
இதுல எப்படி நம்ம டெக்னிக் எப்படி பண்ணிருக்கோம் பாருங்க.
ஆமாண்ணே, டெக்னிக் தான், பயங்கரமான டெக்னிக்னே.
டெக்னாலஜியா
டெக்னாலஜியா
என்ன
வாய் கிழிஞ்சிட்டான். எவ்வளோ நேரம்ப்பா நீ தூக்கு மேடையில் தொங்க விடுவீங்க?
ஆமா, கொஞ்சம் நேரம் இடுக்குள்ள போயிருப்பான். அந்த இதுல அடியர் இருக்கு, இங்க கிழிஞ்சிட்டு.
தெரியுதா? டெக்னிக் தெரியுதா? முள்ளு பாருங்க,
என்னண்ணே எனக்கு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. என்ன டெக்னிக்கு
ஒரு முள்ளு பெருசு, ஒரு முள்ளு சின்னது.
கேட்டி இல்லை, பெருசு சரி டெக்னாலஜியா.
எல்லாம் டெக்னாலஜியாக தான், பெருசு சிறுசு.
ஆமாம், இவன் முள்ள பதி இல்லை,
இவங்கிட்ட எப்பயும் மோசமான கடிக்கலாம்.
பயங்கரமாக இருக்குது. ஆனால் எப்படி தான் இவ்வளோ கொண்டு வாய வச்சுட்டு எவ்வளோ பெருசெல்லாம் கடிக்கானோ தெரியல. நல்லா இருக்கு மீன், சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மீனில் ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த வின்ஸு தான், மேலே உள்ளது தான். இதில் தூவி எதுவுமே இல்லை பாருங்க, துடுப்பு எதுவுமே கிடையாது. இந்த இதை வச்சு மட்டும்தான் அது நீந்துது.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இந்த இதை மட்டும் வச்சுமே நீந்துது. இதுக்கு தூவியே இதுதான். எனக்கு அதுதான் இந்த மீனில் உள்ள ஆச்சரியமே. செம்மையாக இருக்குது. வேற எங்கிட்டுமே எதுவுமே இல்லை பாருங்க. இந்த அந்த ஒரு தூவி தான், அதுவும் டைரக்ஷன் திருப்புறதுக்கு தான். நல்லா இருக்குல்ல மீன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்டகரியில் இருக்குது. இன்னும் எத்தனை வெரைட்டிலாம் உள்ள கடலுக்குள்ளே இருக்குதோ தெரியல, நமக்கு தெரியாமல்.
அடுத்த ஒரு மீன்
இருட்டா இருக்குமே. இந்த வாரம் பாரு, இந்த வாரம் இந்த வாரம்.
சவால.
வா தம்பி நானும் சேர்ந்து 5 மீன் பிடிச்சிட்டோம். ரெக்கார்டு. அற அவனே சாட்டை வச்சு அடிச்ச மாதிரி அடிச்சுக்கிறான். சப்பு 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 சப்புன்னு. சரி, கடிக்கிறதுக்கு முயற்சி பண்றானால
அவன் எப்படியா என்னைய விட்டுருங்கடா அப்படின்னு சொல்கிறான். சரி சரி எடுத்து
ஒழுங்கு மரியாதை விட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றான்.
சொல்லியாச்சு, நம்ம விட்டுருவோம்னு சொல்லியாச்சு.
ஆமா, எதுக்குள்ள? பைக்குள்ள,
பைக்குள்ளங்க
தண்ணிக்குள்ள இல்ல. வா, கிளம்ப போற தருவாயில 5வது மீன் லேண்ட் பண்ணிருக்கோம். இல்லை பைய கடிச்சிட்டான்,
எல்லாத்தையும் கடிச்சிடுவானுங்க ப்ரோ.
நம்மளே கடிப்பானோன்னு.
ம்
இந்த பாருங்க, எல்லாம் நான் பிடிச்சதுதான். 5 கிலோ
ஒரு கோடி
ஒரு கடிப்பு. நீ பார்த்த
பாப்போம், அடுத்ததான் மாட்டுதான்.
கிளம்புற தருவாயில ஒண்ணு மாட்டிருக்கு, என்ன நடக்குன்னு பாப்போமே.
எனக்கு அடுத்த ஒரு மீன் அடிக்குது. செல்லுன பக்கம் தான் அந்த பக்கம் இந்த பக்கம் போய் அடிச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. வருங்க ஸ்னேக் போ. அவர் பெட்டு மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு செல்வண்ண, யாரும் ஒன்றும் இல்லை.
வேலை பாரு பாஞ்சா மாதிரி.
பார்த்தீங்களா, செல்வன் அடுத்த ஒரு மீனை லேண்ட் பண்ணிட்டாரு. நவுண்டு நவுண்டு போய் கேட்சா பண்ணிட்டே செல்வனே. புக்கப் ரேஷியோ ஆயிருக்கா எப்படி? சரி ரைட்டு, அடுத்தது மீன் பிடிக்கலாம் பார்ப்போம். மீன் அண்ணனுக்கு கிளம்ப போகிறேன் கிளம்ப போகிறேன்னு சொல்லிட்டு
அடுத்து கிளம்புற தருவாயில அடியே கேளுங்க. இந்த வாரம் பாருங்க, ரிப்பன் வர தெரியுதா?
எங்கே வரான் தான் வரான் வரான்.
இல்ல பேக்ல நீச்சல் அடிக்கான
ம்
ரிவர்ஸ் கியர் போறான் பாருங்க பாரு. வா வீட்டுக்கு போகணும்னு பார்த்தா இப்பதான் பிடிக்கிறோம் மீன். என்ன நடக்கு? என்னடா தம்பி
அதான் நினைக்கிறேன்.
என்ன நடக்கு?
எங்கே போறீங்க? வீட்டுக்கெல்லாம் போவேண்டா ப்ரோ அப்படிங்க.
எங்கடா போனீங்க? நில்லு, ஒழுங்கா நில்லு, அதுக்கப்புறம் வந்து சொல்லு. இப்ப நான் நல்லா அசையுதா?
ஆமா அசைகிறது அசைகிறது.
அசைகிறதா? க்ளோசர்ல காட்டுங்க. அந்த ரிப்பன் தான்டா அழகு. ரைட்டு, நீ உள்ள போட்டு அடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம பக்கம் லேசா காத்தடிக்குன்னு நினைக்கிறேன். செல்வன் அடிக்கல. நண்பா, நம்ம வந்து அடுத்த ஸ்பாட்டு போனோம். அடுத்த ஸ்பாட்டுக்குள்ள ஓவர் டிராஃபிக் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, உள்ள போக முடியல. ராடப்புள்ள அப்படியே கொண்டுட்டு வீட்டை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம பிடிச்ச நீங்கள் வாழை மீன் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. செல்வனை வீட்டுக்காரமாலாம் பிடிச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. வேற லெவலில் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஒன்லி இன்னைக்கு வாழை மீன் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நான் பெரிய லெவலையும் கிடையாது, ஏன்னா தண்ணி கலக்கு, அதனால் விசேஷமாக அடி கிடையாது. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணதில் ஓரளவுக்கு தான் பிடிக்க முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் இதை விட பெட்டரா வேற லெவலில் பிடிக்கிற மாதிரி அடுத்த வீடியோ வரும். வெயிட் பண்ணுங்க. வரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.